Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பதிவு, எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிச்ச பதிவு. என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை தீபம் வரப்போகுது இல்லையா? கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் நம்ம வந்து நிறைய தீபம் வந்து ரொம்ப அழகாக பிரகாசமாக வந்து தீபம் ஏற்றுவோம். அந்த தீபம் வந்து ஒரு பொட்டு கூட எண்ணெய் வந்து வெளியே லீக் ஆகாமல், அந்த தீபம் வந்து காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த விளக்குக்கு வந்து நம்ம வந்து பெயிண்ட் அடிக்க வேண்டாம், நெயில் பாலிஷ் அடிக்க வேண்டாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த விளக்குல ஒரு துளி கூட எண்ணெய் வந்து வெளியில் வராது. இன்னொன்று, நம்ம வீட்டில் மட்டும் வந்து தீபம் வந்து அணையாமல் எரியும். அப்போ எல்லாருமே யோசிப்பாங்க, எப்படி அவங்க வீட்டில் மட்டும் தீபம் அணையாமல் வந்து இவ்வளோ காற்றுலையும் வந்து எரியுது அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மழையும் பெய்யும், மழைச்சாரலும் இருக்கும், காற்றுமே அதிகமாக இருக்கும். அதனால் வந்து தீபம் வச்சுட்டு வச்சுட்டு நம்ம போயிட்டே இருப்போம், அது பாட்டுக்கு தீபம் மறுபடியும் அணைஞ்சிட்டே இருக்கும். அப்படியே அந்த காற்றுல வந்து அணையாமல் அழகாக எரியிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும், ஹாப்பியாக வந்து சந்தோஷமாக தீபம் ஏற்றட்டும். ஏன்னா நம்ம தீபம் ஏற்றிட்டே போனோம் அப்படின்னா அது அந்த காற்றுல அணையும் போது நம்மளுக்கு ஒரு டென்ஷன் வரும், ஐயோ என்னடா அணைஞ்சிட்டே இருக்குது அப்படின்ட்டு. அந்த டென்ஷன் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக எல்லாரும் அழகாக தீபம் ஏற்றி மகிழ்ச்சியாக இருக்கட்டும். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வந்து நம்ம நிறைய வாங்குவோம். அந்த அன்னைக்குன்னு வாங்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல் நாளே வந்து தீபம் வாங்கிக்கோங்க. ஆனால் அன்னைக்கு வாங்குறதா நல்லது சாஸ்திர பிரகாரம். ஆனால் நம்ம என்ன அப்படின்னா சாஸ்திரக்கு ஒரு அஞ்சு விளக்கு அன்னைக்கு வாங்கிக்கோங்க. அது நிறைய விளக்கு வைப்போம் இல்லையா, அதனால முதல் நாளே வந்து இந்த மண் விளக்கு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த நாள் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் போட்டு ஊற வச்சுடுங்க. நம்ம என்ன பண்ணுவோம், வாங்கின உடனே ஒரு அரை மணி நேரம் ஊற வைப்போம், அதுக்கப்புறம் எடுத்துருவோம். அப்படி செய்யாதீங்க. அன்னைக்கு முழுவதும் அந்த நைட்டு முழுவதும் தண்ணிக்குள்ளே வந்து நல்ல பெரிய பாத்திரத்தில் தண்ணி முங்குற அளவுக்கு விளக்குகள் எல்லா விளக்குகளையும் போட்டு நல்லா மூழ்க வச்சிருங்க. அது வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக இருந்தாலும் அது அப்படியே வந்து அந்த மண் வந்து விரியும் போது அது என்ன ஆகும்னா அந்த ஹோல்ஸ் எல்லாமே வந்து அடப்பட்டுரும். அதனால் ஒரு துளி லீக்கு கூட வரவே வராது. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா எடுத்து மறுநாள் காலையில் எடுத்து நல்லா காய வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து வெளியில் வச்சாவே அது நல்லா காஞ்சிரும். அப்படியே குப்பரை கவுத்து வச்சோம்னா தண்ணியும் வடிஞ்சிரும், காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாம் அழகாக வச்சுட்டு தீபத்து நிறைய எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு மதியத்துலேருந்து நம்ம இந்த வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். டைம் இருந்ததுன்னா காலையிலேருந்து கூட நம்ம பொறுமையாக இந்த வேலைகள்லாம் செஞ்சு நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஆயில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ஒரு மணம் இருந்தது. அது வந்து தீபாஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயிலு, அது வந்து அந்த பஞ்சமுக ஆயில்னு சொல்லியிருக்காங்க.
அஞ்சு எண்ணெயும் வந்து கலந்த ஒரு ஆயில், நல்ல ஒரு தெய்வீக மனம் இருந்தது. அதனால் அதை காட்டினேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்கேயாவது கிடச்சிதுன்னா கூட வாங்கிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து இந்த தீபம் வந்து நம்ம எண்ணெய் லீக் ஆகாமல் நம்ம ரொம்ப சிம்பிளாக நம்ம தீபம் ஏற்றிட்டு போகணும். தீபத்தை நம்ம எப்போதுமே கீழே வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக நம்ம சாஸ்திரப்புக்கு என்ன பண்ணலாம், இது மாதிரி வாழை இலை எடுத்துட்டு சின்ன சின்னதாக வந்து சதுர சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அரச இலை எடுத்துக்கலாம், ஆலமர இலை இருக்குல்ல, அதெல்லாம் பக்கத்தில் எங்கேயாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் பறிச்சுக்கலாம். இல்லை எதுவுமே கிடைக்கலன்னா எல்லார் வீட்லேயுமே செம்பருத்தி இலை இருக்கும். செம்பருத்தி இலையெல்லாம் வந்து நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமான இலை. செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலையே போதுமானது. அதில் செம்பருத்தி இலை கூட நீங்கள் பறித்து வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் முதல் நாளே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வாடாது. நம்ம வந்து ஏன்னா அன்னைக்கு வந்து நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அதனால வந்து முதல் நாளே இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அழகாக ஒரு கவரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா செம்பருத்தி இலைலாம் பறித்து நம்ம வெளியிலேயே வச்சுக்கலாம், ஒன்றும் வாடாது. இது மாதிரி இலைகளையும் நம்ம வந்து பறித்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வாழை இலை கட் பண்ணியிருக்கேன் பார்த்து பார்த்துருக்கீங்களா? நம்மளுக்கு ஒரு வாழை இலை இருந்தால் போதும், நல்லா பெரிய இலையாக ஒரு வாழை இருந்தால் போதும். அதில் பல சதுரங்களாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அது நம்மளுக்கே போதும், தாராளமாக இருக்கும். அதனால் வாழை இலை கிடச்சா வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த செம்பருத்தி இலையே போதுமானது. இது மாதிரி தீபத்தை வந்து நல்லா அது மேலே இப்படி வச்சிருங்க. அது லீக்கும் த அதாவது ஆயில் வெளியே லீக் ஆனாலும் அந்த இலையிலே நின்றுக்கும், வெளியில் வந்து லீக் ஆகி வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸ். என்ன அப்படின்னா கொஞ்சோண்டு மைதா மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விளக்குக்கு கீழே ஒரு தட்டம் மாதிரி வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தீபத்தன்னைக்குன்னு இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படிலாம் இல்லை. மைதா மாவுலாம் ரொம்ப விலை கம்மி தானே, நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஒரு கா கால் கிலோ வாங்கினா கூட போதும். இப்படி வந்து நல்லா ரவுண்ட் பண்ணி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக, நான் கூட இப்போ பெரிய உருண்டையாக உருட்டி காட்டியிருக்கேன். இன்னுமே சின்னதாக ஒரு சின்னதாக மெலிசான ஒரு தட்டம் மாதிரி பண்ணி அதில் வந்து தீபத்தை தூக்கி வச்சோம் அப்படின்னா ஒரு துளி எண்ணெய் கூட லீக் ஆகி வெளியில் வராது. நீங்கள் அப்படியே சுற்றி கூட அந்த தீபத்தை சுற்றி கூட லைட்டாக அமுத்தி விட்டுறலாம். அமுத்தி விட்டாலும் கீழே வந்து எண்ணெய் ஒழுகவே ஒழுகாது. நீங்கள் அரிசி மாவுலேயே இதை செஞ்சுக்கலாம். அதாவது அது வந்து நம்ம அப்படியே தீபத்தை எடுக்காமல் விடுறவங்களுக்கெல்லாம் அது வந்து சின்ன சின்ன உயிர்களுக்கு உணவாயிக்கும். அப்படி கூட செஞ்சுக்கலாம். நம்ம சில பேர் என்ன பண்ணுவோம், தீபத்தெல்லாம் எடுத்து அடுத்த வருஷம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க எடுத்து வச்சுருவோம் இல்லையா? அதனால் அப்படி உள்ளவங்க இந்த மாதிரி மைதா மாவு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 சூப்பரான ஒரு டிப்ஸ்ன்னு தான் இதில் நான் சொல்லுவேன்.
அழகாக வந்து தீபத்துக்கே ஒரு தட்டம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அது அப்படியே வந்து நல்லா ஒட்டிக்குது. அதில் வைக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒட்டிக்குது. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு சுற்றி ஆயில் வந்தாலும் சரி, இல்லை அடியில் வந்து ஆயில் லீக் ஆனாலும் ஒரு பொட்டு எண்ணெய் கூட லீக் ஆகி வெளியில் வரவே வராது. நம்ம எந்த இடத்துலையுமே வந்து ஆயில் லீக்கா லீக் ஆகுதே அப்படின்னு நினச்சி நம்ம கவலைப்படவும் தேவையில்லை. அந்த இடத்துல போய் துடைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பேப்பர் கப் இருக்குல்ல, இதெல்லாம் விலை கம்மி தானே, இருபது ரூபா இருக்கும் ஒரு பண்டல், அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் நிறைய இருந்தது, ஆளுங்க வேலை செஞ்சதுனால வாங்கினது இருந்தது. இப்போ அதிலே பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக வந்து இந்த கீழே உள்ள அந்த ரவுண்டை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது இன்னும் ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி வச்சுட்டாலும் நம்மளுக்கு அந்த பேப்பர் கப்புலேருந்து ஒரு துளி ஆயில் கூட கீழே வரவே வராது. இப்போ நான் அதில் கூட அந்த ரவுண்டு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணையில் கொஞ்சம் ஹைட்டு அதிகமாக கட் பண்ணேன். அதுக்கப்புறம் ரொம்ப கம்மியான ஹைட்டில் கட் பண்ணேன். அது வந்து தீபத்தோட அளவுக்கு ரொம்ப அழகாக கரெக்டாக இருந்தது. இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான டிப்ஸ். இதெல்லாம் ஃப்ரீயாக உள்ள டயத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு அழகாக வந்து தீபம் ஏற்றிடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு உங்களுடைய வீட்டில் வந்து தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த கப்பு இருக்குது இல்லையா, இந்த தீபம் வந்து காற்றுல வந்து ஆடும் இல்லை, காற்றுல அணையும்ல, அப்போ வந்து இந்த வேஸ்ட்டாக நம்ம கட் பண்ணுற கப்பை அழகாக இதுக்கு வந்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து டீ கப்புனால உங்களுக்கு வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குது. இதே இது ஜூஸ் கப்பு வாங்கிட்டீங்க அப்படின்னா பேப்பர் கப்பில் ஹைட்டு வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா, அப்போ காற்று அடித்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா தீபம் வந்து அணையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போவே கூட இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அதை வாங்கி ஒரு ஒரே ஒரு ஜூஸ் கப்பு வாங்கிட்டு இதே மாதிரி நான் வச்சது மாதிரி வச்சுட்டு ஃபேனை போட்டு விட்டு பாருங்கள். இல்லைன்னா வெளியில் காற்றடிக்கும் இல்லையா, அங்கே போய் தீபம் வச்சு பாருங்கள், அணையுதா என்னென்னு. அணையவே அணையாது, சூப்பராக தீபம் எரியும். அதுக்கப்புறம் இந்த டிப்ஸு, நம்ம வீட்டில் வந்து ஆயில்லாம் வாங்குவோம்ல, செக்கில் ஆட்டின எண்ணெய்லாம், இதுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி கேனெல்லாம் நிறைய வரும். இன்னொன்று வந்து இந்த ஜூஸ் எல்லாம் குடித்தோம் அப்படின்னா நிறைய வந்து இந்த பிளாஸ்டிக் can வந்து நிறைய இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த தீபத்தோட ஹைட்டுக்கு ஒரு ஹைட் அளவுக்கு கொஞ்சம் மேலே வர்ற அளவுக்கு மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக அழகாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த தீபத்தை ஏற்றிட்டு இதை வச்சோம் அப்படின்னா ஒரு துளி கூட அதாவது சாரி காற்று அடிக்கும்போது கூட அது வந்து அணையவே அணையாது. அந்த தீபம் நல்ல டிரான்ஸ்பரண்டாக வந்து அந்த தீப ஒளி வெளியில் அப்படியே தெரியும். நம்ம கிட்டத்தில் போய் பார்த்தா தான் இங்கே வந்து கேன் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். எட்டத்துலேருந்து பார்க்கையில் தீப ஒளி மட்டும்தான் தெரியும். இப்போ பாருங்கள், நான் கிச்சனில் தான் வச்சு அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கிச்சனில் உள்ள ஃபேனை வந்து நான் ஆன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அந்த ஃபேன் காற்றுக்கு இந்த தீபம் அந்த தீபம் வந்து பாருங்கள் காற்றுல வந்து ஆடுது. ஆடுறப்ப நான் இதை வச்சு காட்டுறேன். இதை வைக்கும்போது நல்லா அந்த நாலு மூளை இருக்கும் இல்லையா, ரவுண்டு கேன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் அகலமான கேன் அப்படின்னா கூட சில பேருக்கு வந்து இது பக்கத்தில் வச்சா ஹீட்டுக்கு உருகிருமா உருகாதா அப்படின்லாம் கேட்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கேன். இப்போ இதை நான் வச்சுருக்கேன். இந்த சின்ன கேன் வைக்கும்போது கரெக்டாக அந்த மூளைக்கு நேரம் வந்து வச்சிங்க அப்படின்னா அந்த கேப் அதிகமாக கிடைக்கும். அப்போ வந்து அந்த தீபம் வந்து தீப ஒளி அதில் படாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த கேனும் உருகவும் உருகாது. இதே இது இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய கேனாக இருந்து நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா பயப்படவே தேவையில்லை. அது எப்படி வச்சாலும் வந்து நம்மளுக்கு வந்து அது உருகி போகாது. சின்ன கேனாக இருக்கிறப்போ இந்த மாதிரி மூளை கரெக்டாக அந்த தீபம் எரியிற அந்த மூளை மட்டும் கரெக்டாக மூளைக்கு நேரம் வர்ற மாதிரி வச்சிங்க அப்படின்னா, அந்த கேனோட மூளைக்கு நேரம் சதுரமாக இருக்கக்கூடிய கேனோட மூளைக்கு நேரம் வர்ற மாதிரி வச்சிங்க அப்படின்னா அந்த கார்னருக்கு நேரம் அப்போ வந்து அந்த இடம் வந்து பாருங்கள் ரொம்ப ஜாஸ்தி கிடைக்கும் பாருங்கள். உள் உள்ளே காட்டுறேன் பாருங்கள். அப்படி ஜாஸ்தி கிடைக்கையில் அந்த தீப ஒளி அதில் படாது, உருகவும் உருகாது. இப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாலாம் நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா karthigai deepam நம்ம வீட்டில் மட்டும் நல்லா பிரகாசமாக எரியும். தீ காற்றுல, அதாவது காற்றாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மழை சாரலே இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் karthigai deepam கண்டிப்பாக வந்து அணையாமல் எரிஞ்சிட்ருக்கோம். இப்போ இந்த டீ கப்பை நான் வந்து பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதுவே வந்து அணையிறதில்லை. ஆனால் இன்னுமே அந்த ஜூஸ் கப்பாக இருந்ததுன்னா இன்னும் வந்து ஹைட் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து இன்னும் சூப்பராக வந்து தீபம் எரியும். காற்று உள்ளே வந்து நிறைய காற்று அடித்தாலும் உள்ளே போய் தீபத்தை அணைக்காது. அது மாதிரி நீங்கள் ஜூஸ் கப்பை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வெளியில் எப்போதும் போல் நம்ம வந்து அழகாக கோலம் போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு ரங்கோலி கோலம் போட்டு நம்ம கோலத்துல எல்லாம் தீபம் ஏற்றுவோம்ல, அது மாதிரி இது மாதிரி இலைகளெல்லாம் வச்சிடலாம். இல்லை அப்படின்னா அந்த நான் சின்ன சின்ன தட்டை மாதிரி பண்ணியிருந்தேன் இல்லையா மாவுல, அது மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு தீபத்தை ஏற்றிட்டு கொண்டாந்து இது மாதிரி அழகாக கோலத்தை சுற்றி வச்சு விட்டுடலாம். நம்ம வந்து சுற்றி கோலத்தை சுற்றி வைக்கும்போது மட்டும் தெற்கு பார்த்து நம்ம சுற்றி ஒவ்வொரு கார்னர் வர்ற மாதிரி தான் வைப்போம் இல்லையா, தெற்கு திசை மட்டும் வராத அளவுக்கு பார்த்து எல்லாமே கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து வச்சுக்கோங்க. தீப ஒளி எங்கேருந்து பார்த்தாலும் நம்மளுக்கு தீப ஒளி தனியாக தெரியும். அப்படிங்கிறப்ப அது எந்த சைடு வேணாலும் இருக்கலாம். அதனால் கிழக்கு வடக்கு மேற்கு பார்த்து இருக்கலாம். தெற்கு மட்டும் பார்த்து வைக்காமல் நீங்கள் வச்சுக்கலாம்.
இன்னும் இது வந்து நைட் நேரம்னா இன்னும் இந்த தீப ஒளியில் இந்த கோலமும் இந்த தீப ஒளியும் ரொம்ப பிரகாசமாக பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக தெரியும். இது பகல்லே நான் இப்போ எடுத்ததுனால இதில் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப பிரகாசமாக தெரியலை, கோலம் மட்டும் தெரியுது. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸாக கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்துட்டேன். ரொம்ப சிம்பிளான ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டு விட்டுட்டு அழகாக தீபமும் ஏற்றியாச்சு. இப்போ தீபம் ஏற்றையிலே காற்று பாருங்கள், வெளியில் காற்று அடித்து ரெண்டு தீபம் வந்து மேலே வச்சுருந்த தீபம் ரெண்டு வந்து அடைஞ்சிருச்சு. இப்போ நான் கொண்டாந்து இந்த கட் பண்ண அந்த கேனை கொண்டாந்து வெளியில் வைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாசல்ல எல்லாம் கோலம் போடுவோம் இல்லையா, அப்போ வந்து அணையாமல் இந்த மாதிரி எரியறதுக்கு இது மாதிரி வந்து கேனை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல பெரிய கேன் கிடைச்சா கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, எங்கேயாவது கிடைக்கும் கண்டிப்பாக. நம்ம வீட்டில் நிறைய வேஸ்ட்டான கேனெல்லாம் நிறைய இருக்கும். சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிறப்போ பயமே இல்லாமல் நம்ம தீபத்துக்குள்ளே வந்து நம்ம வைக்கலாம். ஏன் அப்படின்னா சின்னதாக வச்சோம் அப்படின்னா உருகிரும் அப்படிங்கிற பயம் கூட இருக்கும். பயமே இல்லாமல் நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கு பெரிய கேனை பார்த்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஐடியா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் கார்த்திகை தீபத்தன்னைக்குன்னு தீபம் வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் அவங்களுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய சேனலில் சுடிதார் கட்டிங் கேட்டிருக்கீங்க, பாத்ரூம் க்ளீனிங் கேட்டிருக்கீங்க, இப்படி ஒவ்வொரு வீடியோஸாக நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருக்கேன், பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.